கீரை பொரியலுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பும் பொரிஞ்சிருச்சு. இப்போ பொரிஞ்சதும் இப்போ இதில் கட் பண்ண வெங்காயம் 2 பல் இடித்து வச்சுருக்கேன். ஒரு வத்தல் காரத்துக்கு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவனது சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். ஜஸ்ட்டு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வதக்கி விட்டாச்சு. இது கூட நான் முருங்கைக்கீரை அலசி நான் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கீரையை வதக்கி எடுத்துக்கலாம். 2 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வதக்கிக்கலாம். இப்போ 2 நிமிஷம் நம்ம வேர்வை தண்ணியில் வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கீரை நம்ம போடும்போது எவ்வளோ இருந்துச்சு, இப்போ வதங்கி வரும்போது கம்மியாகிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ இந்த டயத்தில் உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுடைய அருமையான முருங்கைக்கீரை.
இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.